Yes, welcome to HJ Babies Mom Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருக்கழுக்குன்றம் வந்திருக்கோம், அம்மா வீட்டுக்கு.
பார்க்கு. அங்க ஒரு பார்க் இருக்கு, அங்கதான் போக போறோம். வாங்க போலாம்.
எஸ், போலாமா?
போலாம்.
என்னை பேசவே விட மாட்டுறாங்க, அவங்களே பேசுகிறாங்க. வாங்க vlogல அப்படியே கண்டினியூ பண்ணலாம். போய் விளையாடுங்க போங்க. எங்கே வந்துட்டீங்க மேடம்? பார்க்குக்கா? என்ன பண்ண போகிறீங்க? நீங்களே சுத்த போகிறீங்களா? ஓகே. எதுக்கு வந்து நம்ம இப்போ திருக்கழுக்குன்றம் வந்திருக்கோம்னா, இங்கே சித்திரை திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய கோயிலில். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். நாளைக்கு தேர். இன்னைக்கு ஈவினிங் பசங்க வந்து பார்க் போகணும் சொன்னாங்க. ஸோ அப்படியே பார்க் போயிட்டு கோவிலுக்கும் போகலாம். இன்னைக்கு ஈவினிங் அப்படியே கோவிலுக்கு போயிட்டு கோயிலில் இருக்க திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகேவா?
இங்க வாங்க.
பாய். ஹாய். என்னை ரெண்டு பேரும் பேச விட மாட்றாங்க, அவங்க தான் பேசுகிறாங்க. நான் இதுவே ஒரு விலாகாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என் குட்டீஸ் எப்படி விளையாடுறாங்க, ஐ மீன் லாக் மாதிரி எப்படி விளையாடுறாங்க. இப்போ நம்ம எடுத்துட்டோம். மிளகாத்தூள் போட போகிறோம், மஞ்சத்தூள் போட போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. சொல்வீங்க தானே?
சொல்லுவோம். நான் விளையாடும்போது சொல்லுவோம். செப்புல நாங்க ஊஞ்சல்.
இவர் இருக்கார்ல, அவரோட காப்பி பேஸ்ட் இவர். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, ஜோஷி இங்கே பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அவங்க அக்கா என்ன சொல்கிறாங்களோ இவங்க அப்படியே சொல்லிடணும். எத்தனை வாட்டி தான் ஹாய் சொல்வீங்க?
சொல்லுவாங்க சரிங்களா?
ஆ,
அதனால்தான்
இங்கே பாருங்க, கேமரா பார்த்து பேசுங்க. எங்க வந்திருக்கீங்க? அப்புறம் வேற என்ன பண்ணணும்? அங்கே போய் விளையாடணுமா? சரி வாங்க போகலாம். அப்படியே பார்க்ல இருந்து கோவில் வந்தாச்சு. எஸ், எங்கள் ஊர் மலை கோயில் தேர் நாளைக்குன்னு சொன்னால, ஸோ தேர் ரெடி ஆகிட்டே இருக்கு. வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலில் என்னென்ன திங்ஸ் இருக்குங்கிறத அப்படியே பார்க்கலாம். கோவில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. எஸ், அப்படியே உள்ளே போயிட்டு சுற்றிட்டு என்னென்ன கடைலாம் இருக்குங்கிறத பார்க்கலாமா? வாங்க. கலர் கலராக வளையல்ஸ், கண்ணாடி வளையல்.
குட்டீஸ் ஹாய் ஹாய். கோவிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டு அப்படியே நம்ம வெளியில வந்தோம்னா முதல்ல மஞ்சள் குங்கும கடை. நல்லா சொல்றீங்களே. ம்,
மஞ்சள் குங்குமம் வாங்கலாம்ல?
போய் வாங்குங்க. எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கலாம். நிறைய ஸ்நாக்ஸ். ஜோஷிதா எங்க? ஜோஷிதா மம்மம் சாப்பிடலையா? என்னங்க?
உங்கதான்.
அது ட்ரெயின் போவேன், வாட்டர் போவேன், ஜம்ப் பண்ணுவேன்.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். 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 காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தர, வெயிலிலே போக வேணாம். காய்ச்சி மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பால் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். காய்ச்சின பால் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீ. யாருண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா, கள்வனுக்கோ கள்ளருண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வனுக்கோ கள்ளருண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. பட்சம் உள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டார். பட்சம் உள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டார். என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணி.
கோவிலுக்கு போயிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுநாள் தேர் தான். ஸோ தேருக்காக தான் ரெடி ஆயிருந்தோம். அப்படியே தேர் வீடியோவும் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கோயிலில் பார்த்த எல்லாரும், தேருக்கு வந்த எல்லாரும் பேசினது ஆஷி ஜோஷி ரெஸ்ஸை பார்த்து தான். இந்த பசங்க ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, கண்டிப்பாக போய் சுற்றி போடுமா அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணேன், ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அப்படியே இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் அப்படியே லாங்காக போய் பார்த்துட்டு முடிங்க. இந்த ரெஸ்ட் பண்ணி விட்டதுமே என் பசங்க இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாட்டு என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் குட்டீஸ் எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாய்.
சாப்பிட்டு வாங்க நீங்க பின்னாடி.
ம். அந்த அண்ணா கூட, அண்ணா கூட. ஜோஷி அம்மா பாருங்க.
ஏய் வளையல்டா.
ரெண்டு கையும் பண்ணுங்க, ரெண்டு கையும். அம்மா பாருங்க. ஆ. அவர்.